நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு ஜிஓ வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ பணி நியமன ஆணை வந்து வழங்குவது குறித்த செயல்முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. 20/6/2025இல் ஒரு ஜிஓ வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது குற்ற பின்னணி குறித்து ஆராய்வதற்கான ஒரு ஜிஓ. இப்போ SGT வந்து நமக்கு வந்து பணி ஆணை வழங்க போகிறாங்க. ஸோ எந்த ஒரு கவர்மெண்ட்டு போஸ்ட் போனோம் அப்படின்னாலும் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். அது வந்து இப்போ நமக்கு இந்த SGT பணியிடத்துக்கும் வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்கிற அட்ரஸில் வந்து இந்த போலீஸ் அந்த நம்மளுடைய இருப்பிடத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து நம்ம வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இவங்க மீது ஏதாவது கேஸ் இருக்கா அல்லது குற்றப்பின்னணி எது ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் வந்து பணி ஆணையே கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ குற்றப்பின்னணி இருந்துச்சுன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்கிற மாதிரி வரும். அதுக்கான ப்ராசஸ் தான் இது. ஓகே, இதில் வந்து முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கான பணியிடம் வந்து இடைநிலை ஆசிரியர் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்க. எவ்வளோ பணியிடம்னா 2346 பணியிடங்கள். ஓகேங்களா? ஸோ அதற்கு நம்ம அட்ரஸ் கொடுத்துருப்போம். அந்த அட்ரஸ்க்கு நியர்பை இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் வந்து இந்த குற்றப்பின்னணி ஏதாவது இவங்க மேலே இருக்கா, இந்த 2346 பேர் மேலேயும் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது ஒன்று. இப்போ பணியாணை வந்து எப்படி நடக்கும், எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ ரெகுலர் டீச்சர்ஸ்க்கு வந்து EMIS வழியாக நமக்கு வந்து இந்த கவுன்சிலிங் நடக்கும். இந்த பணி மாறுதல் இதை பற்றின ஒரு கவுன்சிலிங் எல்லாம் EMIS வழியாக தான் நடக்கும். அதே மாதிரி தான் பணி ஆணையும் நியூ அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மேற்கண்டவாறு பெறப்பட்ட பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிடும் வகையில் மாவட்ட கல்வி அலுவலர், தொடக்க கல்வி இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த அளவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா EMIS இணையதளம் வாயிலாக ஆன்லைன் கலந்தாய்வு மூலம் பணி நியமனம் ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் எப்போ, டேட்டு, டைமு என்னங்கிறத பின்னர் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய அந்த DO அலுவலக, வட்டார கல்வி அலுவலர் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த அளவில் அல்லது CO அளவில் வந்து, ஏன்னா தொடக்க கல்வி அப்படிங்கிறதுனால DO control, அதாவது இந்த தொடக்க கல்வி அலுவலர். ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த எமிஸில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. உங்கள் பிளாக்கில் எமிஸில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றத. ஸோ அவங்க இப்போ அந்த டேட் டைம் பின்னர் அறிவிக்கப்படும்ன்றதை போட்டிருக்காங்க. அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து நீங்கள் போயிட்டு அந்த பர்டிகுலர் டைமில் போயிட்டு நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்து உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய வேக்கன்சியை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். உங்களுக்கு நியர்பையாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களாங்கிறது நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாருடைய வாட்ஸ்அப்லேயும் இது வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி.